வணக்கம். தமிழ்நாட்டுல இருக்கிற ஏதோ ஒரு கிராமம். ஸ்கூல் முடிஞ்சதும் பசங்க பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்காங்க. ஒரே சத்தம், விளையாட்டு. இது ஒரு சாதாரணமான காட்சி தானே.
ஆமா, நாம தினமும் பாக்குற ஒரு காட்சி தான்.
ஆனா நீங்க எங்களுக்கு அனுப்பின இந்த ஆவணங்கள் படி புதுக்கோட்டை மாவட்டத்துல ஆவூர்னு ஒரு சின்ன கிராமத்துல அந்த பஸ் ஸ்டாப்ல காத்துட்டு இருக்கிற நேரம் அது ஒரு பெரிய சமூக மாற்றத்துக்கான விதையா மாறிட்டு இருக்கு.
கரெக்ட். இதுதான் லைப்ரரியில அமைதியா படிக்கிறத பத்தின விஷயம் இல்ல.
இல்லவே இல்ல. இது ஒரு தலைமுறையோட குணத்தையே வடிவமைக்கிற ஒரு முயற்சி. நற்பண்பு தூதுவர்கள் திட்டம்னு பேரு. இந்த ப்ரோக்ராம் எப்படி வேலை செய்யுது, இதுக்கு பின்னாடி என்ன இருக்குன்னு தான் நம்ம ஆழமா பார்க்க போறோம்.
நிச்சயமா. இதுல ரொம்ப சுவாரஸ்யமான விஷயம் என்னன்னா, ஒரு நூலகம் அதோட வழக்கமான வேலையை தாண்டி ஒரு சமுதாயத்தோட அடுத்த தலைமுறையை உருவாக்குற ஒரு கருவியா எப்படி மாறுதுங்கிறதா.
ஆமா, நூலகம்னா அமைதியா புக்ஸ் படிக்கிற இடம்னு நம்ம நினைப்போம்.
ஆனா இங்க அந்த நூலகம் ஒரு பண்பாட்டு மையமா, ஒரு பயிற்சி கூடமா மாறி இருக்கு. இந்த ஆவணங்களை வச்சு இந்த சின்ன முயற்சிக்கு பின்னாடி இருக்கிற பெரிய தத்துவத்தை நாம புரிஞ்சுக்க முயற்சி பண்ணலாம்.
சரி, அப்ப முத விஷயத்துக்கே வருவோம். இந்த நற்பண்பு தூதுவர்கள் திட்டம், இதோட மைய நோக்கம் என்ன? டாக்குமெண்ட்ல ரொம்ப தெளிவா சொல்லிருக்காங்க. சிம்பிளா சொல்லணும்னா, பசங்க மனசுல சின்ன வயசுல எது சொன்னாலும் பதியும் இல்லையா?
ஆமா, களிமண் மாதிரி.
அதேதான். அந்த சின்ன வயசுலயே அவங்களுக்குள்ள நல்ல பழக்க வழக்கத்தை கொண்டு வரணும். அதுதான் இதோட மெயின் கோல்.
இத நாம இன்னொரு கோணத்துல பார்க்கணும். இது வெறும் நல்ல பழக்கங்களை சொல்லிக் கொடுக்கறதோட நிக்கல.
ஓகே.
இது தார்மீக கல்வியை பரவலாக்குது. அதாவது இந்த மாதிரி விஷயங்களை கத்துக் கொடுக்கறது ஸ்கூல் இல்லைன்னா குடும்பத்தோட வேலைன்னு நாம ஒரு வட்டத்துக்குள்ள யோசிப்போம்.
ஆமா, பொதுவா அப்படிதான் நினைப்போம்.
ஆனா இந்த திட்டம் அந்த பொறுப்பை ஒரு பொது இடமான நூலகத்துக்கு கொண்டு வருது. இது சமூகத்தோட கூட்டு பொறுப்பா மாறுது. இதுதான் இங்க இருக்கிற அடிப்படை மாற்றம்.
நீங்க சொல்றது சரிதான். சரி, இங்கதான் இது ரொம்ப சுவாரஸ்யமா மாறுது. இந்த திட்டம் எப்படி நடைமுறைக்கு வருதுன்னு பாருங்க. ரொம்ப பிராக்டிக்கலான ஒரு பிரச்சனையில இருந்து ஆரம்பிக்குது. ஸ்கூல் முடிஞ்சு பஸ்ஸுக்காக காத்துட்டு இருக்கிற பசங்க சும்மா பஸ் ஸ்டாப்ல நேரத்தை வீணடிக்காம நேரா லைப்ரரிக்கு வர்றாங்க.
ஓ, அந்த காத்திருப்பு நேரத்தை.
ஆமா, அவங்களோட அந்த டெட் டைமை ரொம்ப பயனுள்ள நேரமா மாத்துறாங்க. இது ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு யோசனை இல்லையா?
ரொம்பவே. இது ஒரு சின்ன விஷயம் மாதிரி தெரியலாம், ஆனா ஒரு கிராமப்புற சூழல்ல இது ஒரு பெரிய தாக்கம். சரி, அந்த நேரத்தை எப்படி பயன்படுத்துறாங்க?
அதுதான் அடுத்த முக்கியமான விஷயம். இங்கதான் டெக்னாலஜி ஒரு சூப்பரான ரோல் ப்ளே பண்ணுது.
டெக்னாலஜியா? எப்படி?
இந்த டாக்குமெண்ட்ல இருக்கிற தகவல் படி காஞ்சிபுரம் மாவட்டத்தைச் சேர்ந்த ஒரு ஓய்வு பெற்ற முதல்வர் திரு எஸ். சிவகுமார் இந்த திட்டத்துக்கான எல்லா செயல்பாடுகளையும் டிசைன் பண்றாரு.
ஒரு நிமிஷம். ஆவூர் இருக்கிறது புதுக்கோட்டை மாவட்டத்துல.
ஆமா,
ஆனா இந்த திட்டத்தை டிசைன் பண்றது காஞ்சிபுரத்துல இருக்கிற ஒருத்தரா? எப்படி இது சாத்தியம்?
அதுதான் விஷயம். அவர் எல்லாத்தையும் வடிவமைச்சு WhatsApp மூலமா ஆவூர் நூலகர் திருமதி பி. நாகலட்சுமிக்கு அனுப்புறாரு.
அப்படியா?
ஆமா, அவங்க அத குழந்தைங்களுக்கு பயிற்சியாக கொடுக்கறாங்க.
யோசிச்சு பாருங்க, இது ஒரு ரிமோட் மென்டார்ஷிப் மாடல்.
அடேங்கப்பா, தொழில்நுட்பம் எப்படி ரெண்டு வெவ்வேறு மாவட்டங்கள்ல இருக்கிற நல்ல உள்ளங்களை ஒரு பொதுவான நோக்கத்துக்காக இணைக்குதுங்கிறதுக்கு இது ஒரு அருமையான உதாரணம்.
ஆமா, வெறும் ஐடியாவா இல்லாம இது எப்படி செயல்படுதுன்னு ஒரு உதாரணமும் கொடுத்திருக்காங்க.
சொல்லுங்க.
குழந்தைங்களுக்கு நற்பண்பு உறுதிமொழின்னு ஒண்ணு வருது. அத அவங்க சும்மா படிச்சுட்டு போறது இல்ல. அவங்க நோட்டுல எழுதி வச்சு தினமும் அதை வாசிக்கணும்னு சொல்றாங்க. இது ஒரு அட்வைஸா இல்லாம ஒரு தினசரி பழக்கமா, ஒரு சடங்கு மாதிரி மாத்துறாங்க.
இது ரொம்ப முக்கியம். அந்த ரிப்பீட்டேஷன் தான் பழக்கத்தை உருவாக்கும்.
ஆமா, அது அவங்க மனசுல ஆழமா பதிய உதவும்.
இது ஒரு வழிபாதை இல்லையே, அதாவது அவங்க வாசிக்கிறாங்க, அதோட முடிஞ்சுதான்.
இல்ல இல்ல, இந்த உறுதிமொழிய ஃபாலோ பண்ணதுக்கு அப்புறம் அவங்களுக்குள்ள என்ன மாற்றம் வந்துச்சு, அவங்க அனுபவம் என்னன்னு அந்த குழந்தைங்க லைப்ரரியன் கிட்ட பகிர்ந்துக்கிறாங்க.
ஆஹா, அப்போ ஒரு ஃபீட்பேக் லூப் இருக்கு. இந்த உரையாடல் தான் ரொம்ப முக்கியம். இது வெறும் கட்டளையா இல்லாம ஒரு கலந்துரையாடலா மாறும்போது குழந்தைங்க செய்யறதோட முக்கியத்துவத்தை உணர்ந்துப்பாங்க.
சரி, பசங்க இந்த உறுதிமொழியெல்லாம் எடுக்கறாங்க. ஆனா தொடர்ந்து இதை செய்ய வைக்கணுமே, அதுக்கு எப்படி ஊக்கப்படுத்துறாங்க?
நல்ல கேள்வி.
அதுக்கும் ஒரு வழி வச்சிருக்காங்க. நல்ல பண்புகளை சிறப்பா கடைபிடிக்கிற குழந்தைங்களுக்கு ஆவூர் நூலகம் சார்பா நற்பண்பு தூதுவர்னு ஒரு Badge கொடுக்கறாங்க.
ஓ, ஒரு Badge! இது ஒரு சூப்பரான சைக்காலஜிக்கல் டூல். அது வெறும் ஒரு பரிசு இல்ல.
இல்லையா?
இல்ல, அது ஒரு அடையாளம், ஒரு அங்கீகாரம். அந்த Badge ஒரு குழந்தை வாங்குறப்போ நான் ஒரு நற்பண்பு தூதுவர்னு ஒரு பெருமிதம் வரும். அந்த பட்டத்துக்கு ஏத்த மாதிரி நடந்துக்கணும்னு ஒரு பொறுப்புணர்வும் வரும்.
நீங்க சொல்றது ஒரு வகையில சரிதான். ஆனா இதுல ஒரு சின்ன கேள்வி எனக்கு வருது. ஒரு சில குழந்தைங்களுக்கு Badge கிடைக்கும் பொழுது கிடைக்காத மத்த பசங்களுக்கு ஒரு மாதிரி தாழ்வு மனப்பான்மை வராதா? நமக்கு கிடைக்கலையேன்னு ஒரு ஏமாற்றம் அவங்கள பாதிக்காதா? இந்த மாதிரி சின்ன வயசுல ஒரு பிரிவினைய இது உருவாக்க வாய்ப்பு இருக்கா?
இது ஒரு நியாயமான கேள்வி. ஆனா இந்த திட்டத்தோட நோக்கத்தை பார்த்தா இது யாரையும் ஒதுக்கிற மாதிரி தெரியல. மாறாக இது ஒரு உந்துதலா தான் செயல்படும்னு நம்புறாங்க.
எப்படி சொல்றீங்க?
அவனை போல நாமும் Badge வாங்கினான்னு ஒரு ஆரோக்கியமான போட்டி உருவாகும். அந்த Badge வாங்கின குழந்தை மத்தவங்களுக்கு ஒரு ரோல் மாடலா மாறுது.
ஓ, பியர் பிரஷர். ஆனா ஒரு நல்ல விதத்துல.
கரெக்ட். பெரியவங்க சொல்றதை விட தன்னோட வயசுல இருக்கிற ஒரு பையனோ பொண்ணோ ஒரு விஷயத்தை செஞ்சு பாராட்டு வாங்குறத பார்க்கும்போது மத்த குழந்தைங்களுக்கும் அதை செய்யணும்னு தோணும். இது ஒரு சங்கிலி தொடர் விளைவை உருவாக்க முயற்சி.
புரியுது. ஒரு குழந்தைய வச்சே ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வர முயற்சி பண்றாங்க.
ஆமா, ஒரு குழந்தைய தூதுவரா மாத்துறது மூலமா அந்த நல்ல பண்புகள் அவங்க வீடு, தெரு, சமூகம்னு எல்லா இடத்துக்கும் பரவும் நம்புறாங்க.
சரி, இப்போ நாம முக்கியமான கேள்விக்கு வருவோம். இதெல்லாம் ஏன் செய்யணும்? பசங்களுக்கு கணக்கும் அறிவியலும் சொல்லி கொடுத்தா பத்தாதா? இந்த நற்பண்புகள் எல்லாம் எதுக்கு இவ்வளவு முக்கியம்?
ஆமா, இதுதான் அடிப்படை கேள்வி.
இதுக்கான காரணங்களை இந்த டாக்குமெண்ட் ரொம்ப ஆழமா விவரிக்குது. இது மேம்போக்கான ஒழுக்க கல்வி இல்ல.
ஆமா, முதல் காரணமா அவங்க சொல்றது குடும்பங்கள் ஒற்றுமையா வாழணுங்கிறது. இது ரொம்ப அடிப்படையான விஷயம். விட்டு கொடுத்தல், மரியாதை, அன்பு, பொறுமை மாதிரியான குணங்கள். ஒரு குழந்தைக்கு கத்துக் கொடுக்கும்போது அது அந்த குழந்தையோட மட்டும் நிக்காது. அந்த குணங்கள் வீட்டுக்குள்ள பரவும். கூட்டு குடும்பங்கள் குறைஞ்சிட்டே வர்ற இந்த காலத்துல இது ரொம்ப முக்கியம்.
அடுத்தது அவங்க சொல்ற காரணம் என்னோட மனச ரொம்ப தொட்டுச்சு. எதிர்காலத்துல இந்த குழந்தைங்க அவங்களோட வயசான பெற்றோரை பாதுகாக்கிற மனப்பான்மையோட வளரணும்னு சொல்றாங்க.
இது இன்னைக்கு நம்ம சமூகத்துல இருக்கிற ஒரு மிகப்பெரிய சவால்.
ஆமா, நிறைய முதியோர் இல்லங்கள் உருவாகிறத நாம பாக்குறோம். இந்த மாதிரி ஒரு சூழல்ல சின்ன வயசுல இந்த கடமை உணர்வை விதைக்கிறது எவ்வளவு முக்கியம்.
இது வெறும் ஒரு ஒழுக்க பாடம் இல்ல, இது ஒரு நீண்டகால சமூக பார்வை, ஒரு சமூக பாதுகாப்பு கட்டமைப்பை அடிமட்டத்திலிருந்து உருவாக்குற முயற்சி இது.
ரொம்ப அழகா சொன்னீங்க.
பெற்றோரோட முதுமை காலத்துல உணவு, உடை, இருப்பிடம், மருத்துவம் மாதிரியான அடிப்படை தேவைகளை கவனிச்சுக்கிறது பிள்ளைகளோட பொறுப்புங்கிற மனநிலையை உருவாக்குறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம்னு இந்த டாக்குமெண்ட்ல தெளிவா குறிப்பிட்டிருக்காங்க.
கடைசியா மூணாவது காரணமா ஒரு நல்ல சமுதாயம் உருவாகணும்னு சொல்றாங்க. இது முதல் ரெண்டு காரணங்களோட ஒரு இயல்பான விளைவுதான் நினைக்கிறேன்.
மிகச்சரியா சொன்னீங்க. நல்ல தனிநபர்கள் நல்ல குடும்பங்களை உருவாக்குவாங்க. நல்ல குடும்பங்கள் சேர்ந்தா ஒரு நல்ல சமுதாயம் தானா உருவாயிடும் இல்லையா?
ஆமா, சமூக பிரச்சனைகளுக்கு தீர்வு சட்டங்கள் மூலமா மட்டும் வராது, அது மக்களோட மனப்பான்மையிலிருந்து வரணும்.
கரெக்ட். இந்த திட்டம் அதை தான் செய்யுது. ஒரு சமுதாயத்தோட எதிர்கால குடிமக்களை பொறுப்புள்ளவங்களாவும் இரக்க குணம் கொண்டவங்களாவும் உருவாக்குறது மூலமா எதிர்கால சமூக பிரச்சனைகளுக்கான தீர்வை இன்னைக்கே விதைக்குது.
ஆக இந்த ஆவணங்களை நாம ஆழமா பார்த்ததுல இருந்து என்ன தெரியுதுன்னா, ஆவூர் கிராமப்புற நூலகம்ங்கிறது வெறும் புத்தகம் இருக்கிற ஒரு கட்டிடம் இல்ல.
நிச்சயமா இல்ல.
அது ஒரு சமூகத்தின் எதிர்காலத்தை வடிவமைக்கிற ஒரு பட்டறை மாதிரி செயல்படுது. இந்த டாக்குமெண்டோட கடைசி வரியில சொன்ன மாதிரி, கல்வியுடன் நற்பண்புகள் இணையும் போதுதான் குழந்தைகள் முழுமையான மனிதர்களாக உருவாக முடியும்னு. இது ஒரு சின்ன கிராமத்துல நடக்கிற ஒரு பெரிய அர்த்தமுள்ள புரட்சின்னே சொல்லலாம்.
இது நம்ம மனசுல ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. ஒரு காலத்துல இந்த கடமைகளும் பண்புகளும் குடும்பங்கள்ல தாத்தா பாட்டி மூலமா இயல்பா கத்துக் கொடுக்கப்பட்டுச்சு.
ஆமா.
ஆனா இன்னைக்கு நூலகம் மாதிரியான சமூக அமைப்புகள் இந்த பொறுப்பை கையில எடுக்க வேண்டிய தேவை ஏன் ஏற்பட்டிருக்கு? இது நம்ம குடும்ப அமைப்புல ஏற்பட்ட மாற்றங்களா, இல்ல சமூகத்தோட வேகமான ஓட்டத்துல நாம எதையோ இழந்துட்டோமா?
இது யோசிக்க வேண்டிய கேள்விதான்.
அதை விட முக்கியமான ஒரு சில தனிப்பட்ட மனிதர்களோட திரு சிவகுமார், திருமதி நாகலட்சுமி ஆர்வத்தால நடக்குதா, இல்ல இது எல்லா இடத்துலயும் பரவக்கூடிய ஒரு மாதிரியா மாறுமா? இத பத்தி நீங்க யோசிக்கணும்.